ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி, ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் அதிகாலை 3:09 வரை. அடுத்து பூரட்டாதி. திதி தேய்பிறை பிரதமை இரவு 8:33 வரை. அடுத்து துதியை. கரணம் பலவம் பகல் 10:15 வரை. அடுத்து கௌளவம். யோகம் அதிகண்டம் இரவு 8:55 வரை. அடுத்து சுகர்பம். ராகு காலம் மதியானம் 3லேருந்து 4:30, யமகண்டம் காலையில் 9லேருந்து 10:30, குளிகை மதியானம் 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சுப நேரங்கள் காலை 7:45லேருந்து 8:45, பகல் 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று காயத்ரி ஜபம் செய்ய உகந்த நாள். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி, ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூரட்டாதி இரவு 12:32 வரை. அடுத்து உத்திரட்டாதி. திதி தேய்பிறை துதியை மாலை 5:07 வரை. அடுத்து திருதியை. கரணம் தைதுளை காலை 6:50 வரை. அடுத்து கரசை. யோகம் சுகர்மம் மாலை 5 வரை. அடுத்து திருதி. ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, அப்புறமா 10:45லேருந்து 11:45, அடுத்தாப்புல சாயந்தரம் 4:45லேருந்து 5:45, அடுத்தாப்புல சாயந்தரம் 6:30லேருந்து 7:30 வரைக்கும். சந்திராஷ்டமம் கடகராசி அன்பர்களுக்கு இரவு 7:12 வரை. அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 10:05 வரை. அடுத்து ரேவதி. திதி தேய்பிறை திருதியை மதியம் 1:46 வரை. அடுத்து சதுர்த்தி. கரணம் பத்திரை மதியம் 1:46 வரை. அடுத்து பவம். யோகம் திருதி மதியம் 1:10 வரை. அடுத்து சூலம். ராகு காலம் மதியானம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30, குளிகை காலையில் 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் காலையில் 10:45லேருந்து 11:45, அடுத்தாப்புல 12லேருந்து 1 மணி வரைக்கும், சாயந்தரம் 6:30லேருந்து 7:30 வரைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானை அருகம்புல் சார்த்தி வேண்டிக் கொள்வோம்.
ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி, ஆவணி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இரவு 7:54 வரை. அடுத்து அஸ்வினி நட்சத்திரம். திதி தேய்பிறை சதுர்த்தி பகல் 10:39 வரை. அடுத்து பஞ்சமி திதி. கரணம் பாலவம் பகல் 10:39 வரை. அடுத்து கௌளவம். யோகம் சூலம் காலை 9:31 வரை. அடுத்து கண்டம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை காலையில் 7:30லேருந்து 9, சூலம் தெற்கு, பரிகாரம் வெள்ளை. சுப நேரங்கள் காலையில் 9:15லேருந்து 10:15, அப்புறம் 12:15லேருந்து 1:15, அடுத்தாப்புல 4:45லேருந்து 5:45, அதை அடுத்து 6:30லேருந்து 7:30. இரவு 7:54 வரை சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம், நிதானமாக பழகுங்கள். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி, ஆவணி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:05 வரை. அடுத்து பரணி நட்சத்திரம். திதி தேய்பிறை பஞ்சமி காலை 7:52 வரை. அடுத்து ஷஷ்டி. கரணம் சைதுலை காலை 7:52 வரை. பிறகு கரசை. யோகம் கண்டம் காலை 6:08 வரை. அடுத்து விருத்தி. ராகு காலம் காலையில் 9லேருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30லேருந்து 3, குளிகை காலையில் 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, அடுத்து 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 4:45லேருந்து 5:45. கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானத்தோடு இருங்கள். அடுத்தவருடன் பேசும்போது கவனமாக பேசுங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்வது, நவகிரக வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சார்த்துங்கள். ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி, ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மாலை 4:45 வரை. அடுத்து கிருத்திகை. திதி தேய்பிறை சப்தமி அதிகாலை 3:39 வரை. அடுத்து அஷ்டமி. கரணம் பத்திரை மாலை 4:31 வரை. அடுத்து பவம். யோகம் துருவம் நள்ளிரவு 12:28 வரை. அடுத்து வியாகாதம். ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6, யமகண்டம் மதியம் 12லேருந்து 1:30, குளிகை மதியம் 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 7:45லேருந்து 8:45, அடுத்து 10:45லேருந்து 11:45, அடுத்து 3:15லேருந்து 4:15, அடுத்து 1:30லேருந்து 2:30. சந்திராஷ்டமம் இரவு 10:29 வரை கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், நிதானத்தோடு செயல்படுங்கள்.